கும்பம் ராசிக்கான இந்த வார ராசிபலன் ஜூன் 6 முதல் ஜூன் 13 வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். சாணகியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களே, சூரியன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். வீணான விவகாரங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆகவே பழக்க வழக்கங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். உலவுகின்ற நிலவு குடும்பத்தில் குந்தகத்தை விளைவிக்கக்கூடிய நிலையை உருவாக்கும். நிதானமாக இருந்து பொறுப்போடு நடந்து சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் நிலைமையை சமாளிக்க முயற்சி செய்யுங்கள். செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். பழைய வாகனங்களை பழுது பார்ப்பீர்கள். வீட்டை புதுப்பித்து அழகு பார்ப்பீர்கள். வேலை தேடி வெளிநாடு செல்வீர்கள். புதன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். குரு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். போட்டி பந்தயங்கள் வெற்றிகரமாக அமையும். ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடு பிடிக்கும். தொழிலில் முன்னேற்றமான பலனை பெறுவீர்கள். சுக்கிரன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். எல்லா வகையிலும் சிறப்பான பலன்கள் நடக்கும். திருமண காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். பெரியோர்கள் சந்திப்பால் வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். சனி 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அலைச்சல் அதிகமாகும். வெளியூர் பயணங்களில் உடல் சோர்வு உண்டாகும். ராகு முதல் இடத்தில் இருக்கிறார். எதிர்பாராத வகையில் பணம் வரவு உண்டாகும். கேது 7ஆம் வீட்டில் இருக்கிறார். கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீர்கள். 6, 7ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம். கவனமாக காரியமாற்றுங்கள். அதிர்ஷ்ட நாட்கள் 3, 4. அதிர்ஷ்ட எண்கள் 9, 3. வணங்க வேண்டிய தெய்வம் உச்சிப்பிள்ளையார். நல்லெண்ணெய் விளக்கேற்றி 27 முறை இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். இருமணங்கள் இணைவதற்கு வாழ்க்கையிலே திருமணத்தால் முடிபோட்டு காலமெல்லாம் கருணை மழை பொழிகின்ற கரியவனே ஒருமையுடன் அருள் செய்வாய் போற்றி போற்றி.